Welcome to VETRI IAS ACADEMY. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அரசியலமைப்புல இருந்து என்னது மாநிலங்களுக்கான சிறப்பு அந்தஸ்துகளை சொல்லக்கூடிய விதிகளை பத்தி தான் பார்க்க போறோம். ஓகேவா? நம்மளுக்கு என்ன தெரியும், 370 அப்படிங்கிறது ஜம்மு காஷ்மீருக்கான வந்து என்னது, ஜம்மு காஷ்மீருக்கான ஒரு சிறப்பு அந்தஸ்தை பத்தி சொல்லக்கூடியது. இது எப்போது நீக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது எப்போ ஆகஸ்ட் 5, 2019ல வந்து என்னது நீக்கப்பட்டது அப்படின்ட்டு தெரியும். ஸோ அப்போ ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும்தான் இந்த சிறப்பு அந்தஸ்து இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா மற்ற சில மாநிலங்களுக்கும் இருக்கு. ஸோ அதை பத்தின ஆர்டிகல் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ விதி 371 அப்படிங்கிறது எதுக்கான சிறப்பு அந்தஸ்தை பத்தி சொல்லுது அப்படின்னா மகாராஷ்டிராவுக்கும் குஜராத்துக்கான சிறப்பு அந்தஸ்தை பத்தி சொல்லுது. அதுக்கப்புறம் 371A அப்படிங்கிறது நாகாலாந்துக்கும், 371B அப்படிங்கிறது அசாம் அப்படின்ட்டும், 371C வந்து மணிப்பூருக்கான சிறப்பு அந்தஸ்தை பத்தி சொல்லுது. 371D அப்படிங்கிறது ஆந்திர பிரதேசத்துக்கான சிறப்பு அந்தஸ்தை பத்தி சொல்லுது. 371F அப்படிங்கிறது சிக்கிம்கான சிறப்பு அந்தஸ்தை பத்தி சொல்லுது. 371G அப்படிங்கிறது மிசோரத்தை பத்தி சொல்லுது. 371Hங்கிறது அருணாச்சல பிரதேசத்துக்கான வந்து நம்ம சிறப்பு அந்தஸ்தை பத்தி சொல்றாங்க. 371I அப்படிங்கிறது என்னது கோவாக்காண்டி சிறப்பு அந்தஸ்தை பத்தி சொல்லுது. ஸோ 371J அப்படிங்கிறது கர்நாடகத்துக்காண்டி சிறப்பு அந்தஸ்தை பத்தி சொல்லுது. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம குரூப் 2A காண்டி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் என்னது கொஞ்சம் டீப்பா படிச்சுதான் ஆகணும். ஸோ அதன் அடிப்படையில் என்னது மாநிலங்களுக்கான சிறப்பு அந்தஸ்தை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிக்கலை தெளிவா படிச்சுக்கோங்க. Thank you.